இதுதான் சின்ன பிள்ளை விளையாடுற இடம்.
சொல்லு.
கியூபா புரட்சியில் சந்த கிளாரால யுத்தம் நடந்த இடத்த போய் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு இங்கேயே வந்து சேகுவேரா நினைவாக ரெண்டு மூணு இடம் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அதை பார்க்கலாமான்ட்டு நாங்கள் நடந்து போனோம். இங்கே இருக்கிற கியூபன் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாகாண ஆஃபீஸுக்கு முன்னுக்கு ஒரு ஷேகுவரான ஒரு சின்ன சிலை ஒன்று இருக்குதாம். அந்த சிலை வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு கியூபன் குழந்தையை வந்து ஷேகுவரா கையில் ஏந்தி இருக்க மாதிரி இருக்குது. அந்த சிலை எப்படின்னு சொன்னால் வந்து எதிர்காலத்தில் வந்து ஃப்யூச்சர் ஜெனரேஷனை வந்து தான் தாங்கி இருக்கிற மாதிரி ஒரு அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு சிலைன்னு சொல்லிக்கிறேன்.
இப்போ நாங்கள் பார்த்தது வந்து இங்கே வந்து பஸ் மாதிரி வேறு யூஸ் பண்ணினேன். அதாவது பொதுமக்கள் பயணம் செய்கிறதுக்கு எல்லாம் செய்து பஸ் பஸ் மாதிரி. ஏன்னா அநேகமாக வந்து நாங்கள் பஸ்ஸை இங்கே பார்க்க முடியலை, பொருளாதார சிக்கல் இருக்கக்கூடிய பஸ்ஸை பார்க்க முடியல. அநேகமாக வந்து நிறைய பேர் போகிறதுக்கு வந்து பஸ் மாதிரி இப்படி ஒரு இப்படி ஒரு வாகனத்தை தான் வந்து பஸ் மாதிரி வேறு வந்து உபயோகப்படுத்தினேன்.
நாங்கள் இந்த சேகுவேரா அந்த சிலையை பார்த்தா பிறகு இன்னொரு இடம் இருக்குது. எந்த இடத்துல வந்து ஷேகுவேராவின் அஸ்தியை வந்து கொண்டு வந்து புதைச்சிருக்குன்னு சொல்லிச்சினேன். அப்போ அதை பார்க்க போகலாம்னு போனோம். வந்து உண்மையிலேயே வந்து நாங்கள் சந்த கிளாராவுக்கு வந்த அந்த மெயின் நோக்கமே வந்து அந்த இடத்த பார்க்குறதுக்காக தான். சரி ஓகே அங்கே போகலாம்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்து ஒரு குதிரை வண்டியில் வந்து போனோம். வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நிமிஷம் குதிரை வண்டி போகிறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அஞ்சு டாலர் தான் வந்துச்சு. நாலு பேருக்கு அஞ்சு டாலர்கள் தான் வந்துச்சு. இப்போ நாங்கள் கியூபாவுக்கு வந்த நேரம் இங்கே நிறைய எரிபொருள் தட்டுப்பாடு இருக்குது. அதனால் வந்து ஒரு நகரத்துக்கு உள்ளுக்கு நாங்கள் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது வந்து ஒரு இப்படி குதிரை வண்டி எடுத்து போகிறதோ இல்லாட்டிக்கு நாங்கள் நடந்து போகிறதோ அப்படியே தான் இருக்கும். இல்லாட்டி சைக்கிள் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அநேகமாக வந்து டாக்ஸி வந்து நான் வந்து பெருசாக பார்க்கல. இங்கே வந்து டாக்ஸி ஆட்கள் எடுத்து போகிறதோ ஏதோ பார்க்கல. ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரத்துக்கு போகிறதுக்கு வந்து டாக்ஸி வசதிகள் இருக்குது. ஆனால் வந்து அந்த நகரத்துக்கு உள்ளுக்கு நாங்கள் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் எங்களுக்கு வந்து குதிரை வண்டி தான் வந்து மிகவும் இலகுவானதாகவும் இருக்கும். அதே நம்ம வந்து டக்குன்னு எங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் இருக்குது.
Lo mío fue aceptarlo todo porque te quería.
இப்போ நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் குதிரை வண்டியில் வந்து பயணம் செய்திருப்போம். அப்போ கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து இறக்கி விட்டால் தூரத்துலேருந்து பார்க்க வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்து பார்க் மாதிரி செஞ்சு மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்து தூரத்தில் வந்து ஷேகுவேரா சிலை எங்களுக்கு தெரிஞ்சது. அதை நோக்கி வந்து நாங்கள் நடந்து போக வழிக்கிட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் ஷேகுவேரான்ற புதைச்ச இடத்துக்கு வந்து நாங்கள் இங்கே என்ன சொன்ன சொன்னால் கேமராவோ இல்லாட்டி ஃபோனோ கொண்டு வர முடியாது, அதெல்லாம் கீழே கொண்டு ஒரு இடத்துல வச்சுட்டு வர சொல்லி நம்ம வெளியிலேருந்து பார்க்கலாம். வந்து இதில் ஷேகுவேரான்ற ஒரு வெண்கல சிலை இருக்குது, அதை நாங்கள் பார்க்க முடியும். இப்போ இப்போ எப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு இந்த புரட்சியெல்லாம் முடிய, இங்கே கியூபாவில் புரட்சி முடிய ஷேகுரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்படியே வந்து ஷேகுரா பொலிவியாவுக்கு போயிட்டார். பொலியா பொலிவியாவுக்கு போய் அங்கே போராட ஆரம்பிச்சிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு சிஐஏயோட உதவியோடு அவரை கைப்பற்றி அவரை வந்து ஒரு கைதியாக பிடிச்சாலும் அவரை வந்து பொலிவியாக்காரன் சுட்டது. ஆனால் வந்து சிஐஏயோட உதவியோட சுட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவர் எங்கேன்னு தெரியாமல் போய்க்க அவரை வந்து அந்த பிடிச்சி வச்சிருக்க ஒரு ஒரு இந்த ஒரு அதிகாரி, ஒருத்தர் விசாரித்த அதிகாரி வந்து பொலிவியா நாட்டுக்காரன் இப்படி இந்த இடத்துல ஷேகுவேரா புதைச்சன்னு சொல்லி அவர் வந்து என்ன செய்வார்னு சொன்னால் வந்து அந்த இடத்துல பிற்காலத்தில் வந்து அவர் ஓய்வு பெற்ற அப்புறம் சொல்கிறார். அந்த இடத்த வந்து பிடல் கேஸ்ட்ரோ பிற்காலத்தில் நண்பராக இருந்த பிடல் கேஸ்ட்ரோ அந்த இடத்த மிகவும் கஷ்டப்பட்டு பொலிவியாட்டை கேட்டு கஷ்டப்பட்டு அவர்கிட்ட அந்த புதைச்ச இடத்துல வந்து அவர்கிட்ட எலும்புக்கூடுகள் அந்த மிஞ்சின பாகங்களை வந்து எடுத்து கொண்டு இங்கே வந்து அவரை வந்து அடக்கம் செய்து ஒரு மரியாதையை அடக்கம் செய்து தன் தோழனை வந்து மரியாதையை அடக்கம் செய்து அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வந்து இங்கே ஒரு நினைவிடம் கட்டுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுகளில். அதான் இந்த இடத்துக்கு தான் நான் பார்க்க வந்த. நாங்கள் வீடியோ கேமராக்கள் கொண்டு போக முடியாதனால எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியாது. கியூபா புரட்சியில் பங்கு பெற்ற சேகுவரா ஒரு கொஞ்ச காலம் வந்து இந்த புரட்சி புரட்சி வெண்டு அது பிறகு கியூபா வந்து ஆட்சியை வந்து புரட்சி படை கை கம்யூனிஸ்ட் புரட்சி படை கைப்பற்றின பிறகு இவர்கள் என்ன செய்யறாருன்னு சொன்னால் இந்த மத்திய வங்கிட்டு ஆளுநராக வந்து கொஞ்ச காலம் வந்து கடமையாற்றினார். பழைய காசுகளை பார்த்தா வந்து கியூபன் அந்த கால காசுகளை பார்த்தா சேகுவரா சைன் வச்ச காசுகளாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு மத்திய வங்கி ஆளுநராக காசுல சைன் வைப்பார், அப்படி இருக்குது வந்து. பிறகு வந்து அவருக்கு அது பிடிக்கல. ஏன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால் வந்து உலகத்தில் எங்கே வந்து மக்கள் வந்து விடுதலைக்கு போராடணும் அது எல்லாமே இந்த தேசம்னு சொல்லி. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் பொலிவியாவுக்கு வந்து போராட போகிறார். பொலிவியாவுக்கு போராட போன இடத்துல பொலிவியாவில் வந்து சுற்றி வளைக்கப்பட்டு அவர் காயம் காலில் காயம் அடைஞ்சிருக்காரு. காயமடையக்க வந்து பொலிவிய படைகளால் சுற்றி வளைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு அவரை வந்து சுற்றி வளைச்சி அவரை வந்து சுட்டு கொல்லினேன். சுட்டு கொண்ட பிறகு ஷேகுவேரா எங்கேன்றே தெரியல வந்து. அப்போ இவர் என்ன செய்யணும்னு சொன்னால் ஷேகுவேரா எங் எங்கேன்னு தெரியாது இருக்கவர் ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு தான் ஷேகுவேராவை சுட்டு புதைச்சுன்றது இங்கே கியூபா அரசாங்கத்துக்கு தெரிய வருது. அவர் பிடல் கேஸ்ட்ரோ கஷ்டப்பட்டு பொலிவியா அரசாங்கத்தோட பேசி அவற்றை அந்த உடல் பாகங்களை வந்து மீட்டெடுக்கிறார். அவரோட வந்து பத்தொன்பது போராளிகளும் வந்து சுடப்பட்டு கொலை செய்யப்படுகின்றன. அதுக்கு அந்த அந்த சுடப்பட்டு கொலை செய்யக்கு வந்து அமெரிக்காவின் சிஐஏ வந்து முக்கிய பங்காற்றுது. அப்போ அவற்றை உடல் பாகங்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வந்து அவற்றை நினைவாக வந்து ஒரு கட்டிடம் கட்டியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் சந்த கிளாராவில் ஏன் வந்து இப்போ கியூபாவில் எவ்வளோ இடம் இருக்க சந்த கிளாராவில் ஏன் வந்து அவர் கட்டியிருக்கேன்னு சொன்னால் அவர் வந்து சந்த கிளாரா என்ற அந்த யுத்தத்தில் வந்து கியூபா புரட்சி நடக்க சந்த கிளாராவில் வந்து வென்ற யுத்தம் தான் வந்து கியூபா கியூபா புரட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து வந்தது வந்து. அதால் வந்து இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி இங்கே வந்து அவற்றை அந்த அஸ்தி உடலில் மிஞ்சின பாகங்களை கொண்டு வந்து வச்சு புதைச்சி அவர் தோழர்களை மிச்ச பாகங்களையும் வச்சு புதைச்சிருக்கிறேன். அதை வந்து நாங்கள் மியூசியத்துக்குள்ள போனாங்க, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அந்த மியூசியத்துக்குள்ள சேகுவேரா வந்து பயன்படுத்தின பொருட்கள், அவர்களின் டயரி, அவர்களின் கடிதங்கள், அவருடைய சின்ன வயசு போட்டோ, அப்படி நிறைய பொருட்கள் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது வந்து ஒரு புனிதமான இடமாக இவர்கள் வந்து நினைக்கிறதால வந்து எந்த ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ நாங்களால் வந்து எடுக்க முடியாது. உண்மையை சொல்லணும்னு சொன்னால் ஷேகுவேரா வந்து இந்த புரட்சிக்கு பிறகு இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு அவர் இறந்து விட்டு அந்த நண்பர் வந்து ஃபிடல் கேஸ்ட்ரோ எவ்வளோ இந்த இந்த தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்யறாருன்னு சொன்னால் அவர் உடம்பை வந்து எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வந்து அவருக்கு நல்லடக்கம் செய்து மரியாதையான இராணுவ நல்லடக்கம் செய்து அவருக்கு வந்து அவருடைய ஞாபகமாக ஒரு மியூசியம் மாதிரி கட்டி அவரோட இறந்த தோழர்களுக்கும் அவருக்கு மியூசியம் மாதிரி கட்டி அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் இவருக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி உயரத்தில் ஒரு வெண்கல சிலை வைக்கிறார். இந்த இடத்துல உயரமாக நிற்கிறது ஷேகுவேரா மட்டுமல்ல, அவற்றை கொள்கையும் தான்.